கண்ணுள் நின்ற ஒளியை கருத்தினை விண்ணுள் நின்று விளங்கிய மெய்யினை எண்ணி எண்ணி இரவும் பகலுமே நண்ணுகின்றவர் நான் தொழும் தெய்வமே.
அடாடா, சபாஷ்.
ஆண்டுதோறும் ஒரு அருமையான வாய்ப்பு. நான் பல்வேறு இலக்கிய ஆளுமைகள் அலங்கரித்த இந்த மேடையில் பேசுவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு. சிறுவனாக மாணவனாக இருந்த அந்த பருவத்தில் அருணைநாதர் நடத்தக்கூடிய அந்த போட்டிகளில் எல்லாம் கலந்து கொண்டு பரிசுகள் பெறுவதற்காக இந்த மேடைக்கு வருவோம். சில நேரங்களில் பரிசுகள் கிடைக்காமல் போகும். இந்த ஆண்டு பரிசு தவறிட்டோமே, மேடை ஏறுவதற்கான வாய்ப்பு இல்லையே அப்படின்னு ஏங்கிய காலங்கள் எல்லாம் உண்டு.
அப்போல்லாம் நம்ம நடுவராக இல்லை, அதான் காரணம்.
ஆமாம். ஆனால் இன்றைக்கு நல்ல ஒரு ஆண்டுதோறும் தொடர்ந்து இந்த அடியேனுக்கு அருணை இலக்கிய வட்டத்தின் மூலியமாக நல்ல ஒரு வாய்ப்பை வழங்கி வரக்கூடிய பேச்சருவி சபரி ஐயா அவர்களுக்கும், விழாக்குழுவை சார்ந்த நம்முடைய தலைவர், செயலர், பொருளர் உள்ளிட்ட விழாக்குழுவை சார்ந்த அத்துணை பெருமக்களுக்கும், பட்டிமன்றத்திலே பேசக்கூடிய சான்றோர் பெருமக்களுக்கும், ஆன்மீக அன்பர்களுக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, ஐயா ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னால் ஐயம்பாளையத்தில் ஆல் ஏஞ்சல்ஸ் ஆசிரியர் பயிற்சி நிறுவனம் அப்படின்னு ஒரு நிறுவனம். அங்கே அந்த அடியன் வந்து டிடிஎட் படித்தேன். அப்போது எனக்கு ஒரு தமிழ் ஆசிரியர் வந்தார். அவர் வந்தால் இலக்கணம் நடத்துகிறேன், இலக்கியம் நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாடம் நடத்திட்டே இருப்பார். சில நேரங்களில் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும், சில நேரங்களில் எங்களுக்கு தூக்கம் வந்துடும்.
ம்.
அந்த வகையில் இன்றைக்கும் அந்த மாதிரி ஒரு அனுபவத்தை நான் உணர்ந்தேன். ஆமாம், ஏன்னா அந்த ஆசிரியர் வேறு யாரும் இல்லை, என்னுடைய ஆசிரியர் பாவலர் வேலாயுதம் ஐயா.
ஆ. ஓ, இதற்கு முன்னால் பேசியது இலக்கண வகுப்பு நடத்துறது.
ஆமாம் ஆமாம். ஏன்னா
ஆ.
இலக்கியம் என்றால் என்ன தெரியுமா? இலக்கை இயம்புவதுதான் இலக்கியம்.
ம்.
ஐயா, உங்கள் பாடத்தை நாங்கள் வகுப்பறையில் கேட்டோம், மேடையிலும் கேட்கணுமா?
அதாவது அன்னைக்கும் ஒரே பேச்சு, இன்னைக்கும் ஒரே பேச்சு.
என்னைக்கும் ஒரே பேச்சு.
என்றைக்கும்.
ஆமாம், நல்லா சொன்னார் அவர், நல்லா சொன்னார்.
ஆ ஆ.
அடுத்தது நம்ம சங்கர் ஐயா, அவர் வந்து தத்துவம்ன்ற அணியினுடைய அணி தலைவர்.
ம். ஆமாம்
தத்துவம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. இந்த தத்துவத்தை பற்றி, தத்துவம்னாலே கண்ணதாசன் எடுத்துக்கலாம்.
ஆமாம்.
கண்ணதாசன் ஒரு பாடல், திருவிளையாடல் பாடல், அந்த படத்தில் ஒரு பாடல். அந்த பாடலில் அவர் இப்படி எழுதியிருப்பார்: பழம் நீயப்பா ஞான பழம் நீயப்பா.
ம்.
அதில் இப்படியா ஒரு சரணம் வரும்: ஊருண்டு பேருண்டு உறவுண்டு சுகமுண்டு உற்றார் பெற்றாரும் உண்டு, நீருண்ட மேகங்கள் நின்றாடும் கைலையில் நீ வாழ இடமும் உண்டு. தாயுண்டு மனம் உண்டு, தாயுண்டு மனம் உண்டு, அன்புள்ள தந்தைக்கு தாளாத பாசமும் உண்டு.
அடாடா.
உன் தத்துவம் தவறென்று சொல்லவும் ஔவையின் தமிழுக்கு உரிமையுண்டு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார்.
அடா ஆ. தத்துவம் தவறுன்னு சொல்றது.
தத்துவமே தவறுன்ட்டார்.
ஆ ஆ.
அப்போ நீங்க பக்தி இலக்கியங்கள்ல தத்துவம் இருக்குன்னு வந்து சொன்னீங்கன்னா அந்த தத்துவம் எல்லாம் எங்கிருந்து வருகிறது? நான் அடுத்து எங்க அணிக்கு வரேன்.
ம்.
ஐயா வந்து கேட்டார் தலைப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலைப்புக்கு விளக்குறதுக்கே 10 நிமிஷம் எடுத்துக்கிட்டார், பாடம் எடுத்துட்டார்.
அது இலக்கியத்தை பற்றி சொல்றது.
ஆமாம், என்ன தலைப்பு சொல்லுங்க உங்களையே கேட்டார். கேட்டு அவர் வேற எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு. நான் ஒத்துக்கிறேன், அவர் இலக்கிய நயம்னு சொன்னார். ஆங்கிலத்தில் இதை ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் அப்படின்னு சொல்லுவாங்க, பொயட்டிக் டிவைஸ், லிட்டரரி டிவைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்.
ஒரு ஆமாம் ஆமாம், நான் ஆங்கில ஆசிரியர் இல்லையா?
ஏன்னா வேலை வாய்ப்பு மாணவர்ல.
ஏன்னா ஒரு இலக்குனாலே என்னது, இலக்கியத்தை இயம்புவதானே இலக்கியம். அப்படி பார்த்தா எத்தனையோ இலக்கியங்கள் இருக்குது, சங்க இலக்கியங்கள் இருக்குது, தற்கால இலக்கியங்கள் எத்தனை வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஆமாம்.
அதில் நீங்கள் பக்தி இலக்கியம்னு சொல்லியிருக்கீங்க. அப்போ பக்தி இலக்கியம்னு சொல்லும் போது பக்தியை விட்டுட்டு நீங்கள் எப்படி அந்த இலக்கியத்துடைய சுவையையோ அல்லது தத்துவத்தினுடைய வளத்தையோ பேச முடியும்? தலைப்புலேயே பக்தி இருக்கு இல்லைங்களா? அப்போ பக்தி என்பது என்ன?
ஆமாம்.
இறைவனோடு நாம் ஒன்றாக கலப்பதுதான் பக்தி.
சபாஷ். ஆ.
நீங்க பக்தியை மட்டும் கேட்கல, பக்தி நெறின்னு கொடுத்துருக்கீங்க. இப்போ நெறி என்ன அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டா வழி அப்படின்னு சொல்றோம். அப்போ நெறி என்றால், பக்தி நெறி என்றால் வழி காட்டுதல். ஏன்னா இன்னைக்கு பக்தி என்றால் என்னன்னு தெரியலீங்க ஐயா. இன்னைக்கு பக்தி என்ன தெரியுங்களா?
ம்.
நான் இன்னைக்கு கோயிலுக்கு போனேன்றத போட்டோ எடுத்து வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைக்கணும். ஸ்டேட்டஸ் வச்சா அது பக்தி. அதுவும் இல்லையா? நேற்று இங்கே மாணவர்களுக்கு பரிசு கொடுக்கும்போது நீங்கள் நான் அரை வெங்கடேசன் ஐயாலாம் அப்படி உக்காந்துட்டு இருந்தோம்.
ம்.
அங்கே பார்த்தோம், வராங்க, ஆண்டவனை போய் வழிபடுறாங்களோ இல்லையோ தெரியல, ரீல்ஸ் எடுக்கிறாங்க.
ம்.
ரீல்ஸ் எடுத்து அப்படியே டான்ஸ்லாம் ஆடுறாங்க. இப்படி ஆடி ரீல்ஸ் எடுத்து இன்ஸ்டாகிராமில் போடுவது பக்தி. இதுதான் பக்தியா? இதுவல்ல பக்தி. இப்போ பக்தி என்பது என்ன? இறைவனிடத்தில் நாம் செலுத்துகிறோம் பக்தி. அந்த பக்தி எப்படி செய்ய வேண்டும் என்று வழிமுறை கொடுக்கிறதே, அதுதான் பக்தி நெறி. அந்த பக்தி நெறியில் மூன்று பிரிவுகளை நாம் அடுக்கலாம். ஒன்று ஆன்மீக வளர்ச்சி.
ஏன்னா ஆன்மீகம் இல்லை என்றால் அறவாழ்வு நிலைக்காது.
சபாஷ்.
வாழ்க்கையில நிறைய தீமைகள் பூழ்ந்துடும். இப்போ ஆன்மீக வளர்ச்சிக்கு பக்தி நெறி காரணமாக இருக்கு.
ம்.
அடுத்ததாக ஆன்மீகத்தின் பெயரால் சமூகத்தை முன்னேற்ற வேண்டும்.
ம்.
ஆக சமூக முன்னேற்றம் என்பது இரண்டாவது கோட்பாடு. மூன்றாவதாக இறைவனை அடைவது. இவை எல்லாவற்றையும் சரியாக செய்தால் நாம் இறைவனை அடையலாம். இதுதான் பக்தி நெறி. அப்படி பார்த்தோமானால் சைவ நாயன்மார்களாக இருக்கட்டும், வைணவ ஆழ்வார்களாக இருக்கட்டும், இவர்கள் அத்தனை பேரும் பக்தியின் உயர்ந்த பாதையை விளக்கினார்கள். அவர்கள் விளக்கிய பாதையை தான் இன்றைக்கு பக்தி இலக்கியங்களாக நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம்,
சபாஷ்.
வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். திருஞான சம்பந்தர் எடுத்துக்கொள்ளுங்கள், இறைவனை பிள்ளை அன்புடன் பாடினார். அடுத்ததாக திருநாவுக்கரசர் அவர் சொல்கிறார், துன்பங்களை தாங்கி இறைவனை நாடும் நல்ல நல்ல பண்பாட்டை எல்லாம் நமக்கு சொன்னார்.
சபாஷ். ம்.
அடுத்ததாக சுந்தரர் இறைவனை நண்பனாக கருதி உறவாடினார், இறைவனோடு உரையாடினார்.
தோழர். ம்.
இது ஒரு வகையான பக்தி. அடுத்ததாக மாணிக்க வாசகர் பக்தியின் ஆனந்தத்தை அனுபவத்தால் நமக்கு கொடுத்தவர் நம்முடைய மணிவாசக பெருமான். அப்படியே இந்த பக்கம் ஆழ்வார்கள் பக்கம் வந்தோம்னா பெரியாழ்வார் அவர் என்ன செய்கிறாரு? இறைவனை தந்தையாக்கி பார்த்தார். இது அவருடைய பக்தி. ஆண்டாள் நாச்சியார் முழு சரணாகதியுடன் இறைவனை அடைகிறேன், இதுதான் ஆண்டாள் நமக்கு கொடுக்கக்கூடிய பாடம்.
சபாஷ்.
அடுத்ததாக நம்மாழ்வார். நம்மாழ்வார் இப்படி சொல்கிறார், உள்ளம் தூய்மையாக இருந்தால் அங்கே கடவுள் இருக்கிறார், உள்ளம் தூய்மையாக இருந்தால் அங்கே கடவுள் வாழ்கிறார். இந்த தத்துவத்தை ஆன்மீக தியானத்தின் மூலமாக நமக்கு போதித்தவர் நம்மாழ்வார். ஆக இந்த பக்தியில் சாதி, மதம், பணம் இது போன்ற உயர்வு தாழ்வு, ஏற்றத்தாழ்வு இது எல்லாவற்றையும் கடந்து தெருவில் யாரோ ஒருத்தன் பசியில கிடக்கிறான், தெருவில் யாரோ ஒருத்தன் பசியில கிடக்கிறான், அவனுக்கு போயிட்டு நாம தண்ணீர் கொடுத்தாலோ அல்லது உணவு கொடுத்தாலோ இதுதான் பக்தி, இதுதான் பக்தி.
ம்.
இதை திருமந்திரத்தில் திருமூலர் அழகாக சொல்கிறார், அழகாக சொல்கிறார். யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கும் ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரைதானே.
அட அட.
இதுதான் பக்தி.
சபாஷ்.
இப்படிப்பட்ட பக்தியினுடைய நெறிமுறைகளை வழி கொடுத்து நமக்கு கொடுப்பதுதான் பக்தி இலக்கியத்தினுடைய நோக்கம், தலையாய கடமை. அது மட்டும் இல்ல, இந்த இறைவன் பஞ்சபூதங்களுள் இருக்கின்றான், பஞ்சபூதங்களையே தன்னுள் கொண்டிருக்கின்றான். இந்த கருத்தை அழகாக திருவாசகத்தில் மாணிக்க வாசகர் அவருடைய மணிமொழி இப்படியாக சொல்லும். வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோணாதி யானெனதென்று அவர் அவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயை என் சொல்லி வாழ்த்துவனே.
சபாஷ் சபாஷ்.
ஆக உண்மையுமாயும் நீ இருக்கிறாய், இன்மையுமாயும் நீ இருக்கிறாய், உன்னை எந்த தமிழ் சொற்களை கொண்டு நான் வாழ்த்துவேன்னு கேட்கிறார். அப்போ இங்க தமிழ் இல்லை, இலக்கிய நயம்னு பேசினாரு, எந்த தமிழ் சொற்களை கொண்டு நான் பேசுவேன்னு சொல்லிட்டார்.
ம்.
அப்போ இலக்கிய வளம் இருந்திருந்தால் இலக்கிய வளத்தில் சொற்களை எடுத்து அவங்க மிகச்சிறப்பாக பாடியிருக்கலாமே. அப்போ அந்த இடத்துல இலக்கிய நயம் பெரிதாக பேசப்படவில்லை.
ஆஹா.
பக்தி நெறி. நாயன்மார்களுள் கண்ணப்ப நாயனார். இந்த மனித உறுப்புகளிலேயே தலையாயது கண். ஏன்னா கண் இல்லாம வாழ்வது மிக மிக கடினம். ஹெலன் கெல்லருடைய வாழ்க்கை வரலாறு படிச்சோன்னா அழுதுருவாங்க. ஏன்னா கண்கள் இல்லாமல் மிகப்பெரிய சாதனையை அவங்க படைச்சாங்க ஹெலன் கெல்லர். அப்போ அக்கண்ணையே பெயர்த்தெடுத்து அப்பியதால் கண்ணப்பர் என்ற ஒரு பெயரை பெற்ற அந்த தனிப்பெரும் சிறப்பு கண்ணப்பருக்கு இருக்குதுன்னு சொன்னா, இதுல நாம் உணரக்கூடிய ஒரு பக்தி நெறி என்னன்னா, வன்மையான சோதனையை இறைவன் அவருக்கு கொடுத்தார், அதில் வெற்றி கண்டார் கண்ணப்பனார்.
சபாஷ்.
வன்மையான சோதனை. ஏன் வன்மையான சோதனைன்னா, இவருடைய பக்தி ரொம்ப ஆக்ரோஷமானது, கரடுமுரடானது. அவர் தன்னுடைய வாளை கொண்டு எத்தனையோ விலங்குகளை எல்லாம் வேட்டையாடினார். அப்போ அந்த ஆயுதத்துல கரை படிந்திருக்கும், இரத்த கரை படிந்திருக்கும். அந்த இரத்த கரையை தன்னுடைய கண்ணை அவர் கொத்தி எடுக்கும் போது அந்த கரை அதிலேயே காணாமல் போனது.
ஆஹா.
இதுதான் பக்தி நெறி. இவருடைய பெருமையை பக்தி இலக்கியத்தில் பட்டினத்தார் இப்படி பேசுகிறார். நாலாரில் கண்ணிழந்து அப்பவல்லேன் அல்லேன். அது மட்டுமா, மாணிக்க வாசக பெருந்தகை கண்ணப்ப நொப்பதோர் அன்பின்மை கண்டபின் அருமையா உரைக்கிறார். அதே போல கலைமலிந்த சீர் நம்பி கண்ணப்பர் என்று சுந்தரர் அவரை பாராட்டி புகழ்கின்றார். ஆக ஒரு கரடுமுரடான பக்தியை கூட சிவபெருமான் ஏற்றுக்கொள்கின்றார். அப்ப இன்னைக்கு பக்தி என்றால் என்னவென்று தெரியாமல் நிறைய பேர் இறைவனை போய் கும்பிட்றாங்க. இறைவன்கிட்டயே வியாபாரம் பேசுகிறாங்க, ஒப்பந்தம் பேசுகிறாங்க.
ம். ஒப்பந்தம் பேச.
கடவுளே, நான் நாளைக்கு பப்ளிக் எக்ஸாம் போக போகிறேன், படிக்கலை, என்னை பாஸ் பண்ண வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நான் 108 தேங்காய் உடைக்கிறேன். இவர் படிக்க மாட்டாராம், இவருக்கு அப்படின்னா எக்ஸாம் ஹாலில் வந்து கடவுள் நான் பிட்டு பேப்பர் போடுவாரா தெரியல. அப்போது பக்தி என்றால் என்னவென்று தெரியாத ஒரு சூழலில் மக்களுக்கு பக்தி என்றால் இதுதான் என்று சொன்னது பக்தி இலக்கியங்கள். சரிங்களா? கருணைக்கு அருணகிரி, வாக்கிற்கு அருணகிரின்னு நம்ம அருளாளர் அருணகிரிநாதர் பெருமான பாராட்டுறோம். எத்தனையோ பேர் அங்கே பேசினாங்க. நம்முடைய சம்பந்தனாருடைய அந்த சம்பந்தனானுக்கும் நம்முடைய அருளாளர் அருணகிரிநாதருக்கும் இடையிலே நடந்த அந்த வாத போர். இந்த வாத போரில் காளி அன்னை வந்து நம்ம முருகப்பெருமான குழந்தை வடிவமாக்கி மடியிலே உட்கார வச்சுக்கிறாங்க.
ம்.
இவர் பாடுறாரு பாடுறாரு, காட்சியே கொடுக்கல. அமைதியா கண்ணை மூடி வழிபடுறார் நம்முடைய அருளாளர். வழிபட்டு தன்னுடைய பக்தியினுடைய நெறி என்ன, தன் பக்தியினுடைய அளவு என்ன என்பதை சொல்வதற்காக அவர் சொல்றார். ஏன்னா அவருக்கு தெரியும் எங்க சுவிட்சு போட்டால் எங்க லைட் எரியும்னு அவருக்கு தெரியும் இல்லைங்களா? அதனால இவர் இப்படி பாடுறாரு. அதல அதல சேட நாராட அகிலமேறு மீதாட அபினகாளி தானாட அவலோடன் ரதிரவீசி வாதாடும் விடையிலேறு வாராட அருகுபூத வேதாளம் அவையாட மதுரவாணி தானாட மலரில் வேத நாராட மருவு வானு லோராட மதியாட வசை மாமி யாராட நெடிய மாம நாராட மயிலுமாடி நீயாடி வரவேணும் அப்படின்னு பாடுறாரு. அவர் என்ன சொல்றாரு? முருகப்பெருமானை தான் வர வைக்கணும்னு அவருடைய நோக்கம். ஆனா அவர் என்ன சொல்றாரு? முருகப்பெருமான் மட்டும் வந்தா போதாது, காளியும் வரவேணும். இந்த இசையை கேட்டு காளியும் நடனமாடிக்கொண்டு முருகப்பெருமானோடு வந்து அருள் பாலிக்கணும் அப்படின்னு அவர் பாடுறாரு. பாடி அடுத்த நிமிடமே இங்கே கம்பத்திளையனார் சன்னதியிலே நமக்கு இறைவன் காட்சி தருகிறார். ஆக இது போல எத்தனையோ ஏராளமான பக்தி இலக்கியங்கள் இருக்கின்றன. சாதாரணமான ஒரு பக்தியோடு நாம் உணவை சேர்த்தால் அது பிரசாதமாகிறது. பக்தியோடு தண்ணீரை சேர்த்தால் அது பிரசாதமாகிறது. பக்தியோடு நாம் பசியோடு இருந்தால் அது விரதமாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. பக்தியோடு இருந்து நாம் ஏதாவது பயணம் செய்தால் அது புனித பயணமாக மாறுகிறது. அதே போல பக்தியோடு ஒரு பாடலை பாடினால் அது கீர்த்தனையாக மாறுகிறது. ஆக எல்லா இடங்களிலும் பக்தி இருக்கிறது. பக்தி என்றால் என்ன? பக்தியின் வழியால் நம் வாழ்வை நாம் வெல்லலாம். எப்படி வெல்லலாம்? பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீர்ந்தார் இறைவனடி சேராதார் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இறைவனுடைய அந்த திருவடிகளை பற்றி கொள்வதுதான் இந்த வாழ்க்கையினுடைய வெற்றி என்பதை நமக்கு பக்தி இலக்கியங்கள் போதிப்பதால் பக்தி இலக்கியங்களில் பெரிதும் வெளிப்படுத்துவது பக்தி நெறியே, பக்தி நெறியே, பக்தி நெறியே என்று கூறி நல்ல ஒரு வாய்ப்புக்கு நன்றி கூறி இடம் சாருகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள்.